முடியுமா? இந்த மாமனோட நெஞ்சத்தை வெறுக்கத்தான் முடியுமா? இந்த வெங்கடேசனுடைய அச்சத்தை நீ பார்க்க முடியுமா? திவ்யா, இந்த மாமனுக்கு என்ன கொண்டு வந்து? என்னோட கார் எங்க? என்னோட கார் எங்கடா சீனு? முத்து, அக்கா பாத்துக்கிறியா?
நீ கொஞ்சம் நவுறு சொல்லு. அவங்களே நவுறு சொல்ல சொல்லுங்க.
என் பாட்டியை விட்டுட்டு நான் போய் சேர்ந்துட்டேன்.
நவுறு
ஏதோ என் தம்பி இருக்கான் பாரு, இந்த வெங்கடேஷ் வெங்கடேஷ் இந்த பேரனை பார்க்க வந்துட்டேன். பாட்டி, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். என் சாந்தி பாட்டிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு ஏதோ என் தம்பியாச்சும் காப்பாத்து. அப்பா அப்பா, ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பெரியமா, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன். திவ்யா வீட்டை நான் மறந்துட்டேன். எங்க என் சகோதரிகளா எங்க பெரியமா? என் சகோதரனுங்க எங்க? என் பெரியப்பா எங்க? என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டேன் பெரியமா. நான் எப்பவுமே அச்சமே பட மாட்டேன். வண்டி ஓட்டினா கூட வேகமா ஓட்டுவேன். ஏதோ அந்த நிலைமைக்கு தான் கார் ஓட்டினா கூட வேகமா நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல ஓட்டுவேன். என் நண்பனுங்களுக்கு தெரியும். நண்பா, என் பஞ்சாயத்தை பாத்துக்கிறீங்களா? நண்பா, என் பஞ்சாயத்தை பார்த்துக்குங்க. ஏதோ சின்ன அண்ணியே பார்த்துக்க. இனிமேல் யார் இருக்காங்க என் சம்சாரத்துக்கு? பாட்டி, இனிமேல் யார் இருக்காங்க? பிரியா, பிரியா
குரல தான் கொடுங்களா, என்ன தான் வைப்பீங்க?
பாத்துக்கிறியா? எங்க அண்ணன் வார்த்தையும் பிரகாரம் ஏதோ என் பஞ்சாயத்தை பார்த்துக்கிறியா நீ?
அவ்வளோ ஆர்வமாக கேட்குறீங்க.
முத்து, ஏதோ இன்னைக்கு உண்ணும் உணவு இருக்கு இருப்பிடம் எல்லாமே நிம்மதி கிடைச்சிச்சு. ஆனா இந்த மாமா இல்லையே திவ்யா. இந்த மாமனோட மனசு உன்னோட தானே சேர்ந்து விளையாடும். ஏதோ என் பிள்ளைங்களுக்கு நான் செய்த பாவத்துக்கு ஏதோ ரெண்டும் எனக்கு குஞ்சு மணியா பிறந்துச்சு. ஏதோ நெஞ்சு மணியா நீ இருக்கும்போது சந்தோஷம் இல்ல கதியில நான் போய் சேர்ந்துட்டேன். இதயத்துல நீ இருக்கும்போது நெஞ்சுக்குள்ள வலிக்குது திவ்யா, திவ்யா நெஞ்சு வலிக்குது, உனக்கு மட்டும் வலிக்குதா? விட்டுட்டு போயிட்டு நான் போக பாதை வரும் பாதை அப்பவே வீட்டை கடந்து போகும்போது வாடா வாடா உன்னை சாவடிக்கிறேன். என்னை எப்படி கொன்ன, என் குழந்தைங்களை எப்படி கொன்ன, பிஞ்சோட பூவோட கொன்ன இல்லை, அதே நிலைமைக்கு உன்னை நான் நிலைமையாக்குறேன் வாடா. உன் ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு நீ பறந்து போறேன்னு சொல்லிட்டு சாபமிட்ட வாழ்க்கை தான் இன்னைக்கு அனுபவிக்கிறேன்.
காலில் படுத்தா காலில்
பாட்டி அனுபவிச்சுட்டேன்.
ம்
சந்தோஷம் இல்லை. அந்த நிலைமைக்கு நான் எத்தனை சாமியெல்லாம் கும்பிடுவேன், சாமியெல்லாம் கும்பிடுவேன்னா டே சின்ன இதோ சாமி ஏதோ போகும்போது வரும்போது தான் கும்பிடுவேன், ஆனால் கோவிலுக்கு போக மாட்டேன். திவ்யா திவ்யா கோவிலுக்கு போக மாட்டேன். வெறும் துணிகரமா அந்த நாகஜோதி பண்ணதுனால வாடா வாடான்னு எனக்கு சாபம் இட்டு சந்தோஷம் இல்லை கதியில என்னை ஆளாக்கிட்டா. இன்னைக்கு கேஸ் ஆயிடுச்சு என்னுடைய பாடி, புரியுதா இல்லையா? என்னோட உடம்பு கேஸ் ஆயிடுச்சு. அப்பா அப்பா என்ன பார்க்க வந்தியா? திசை மாறி போ பேச வந்தியா? அப்பா அம்மா தான் இல்லை, ஏதோ நீயாச்சும் இருந்து என்னோட சம்சாரத்துக்கு ஏதோ நீ துணையா இரு.
ஏம்மா கிட்ட போய் போய் எங்கே கேட்குது நீ பேசுறது? கத்து.
திவ்யா எங்க அப்பா பாத்துக்கிறியா? ஏதோ போ என் பங்காளிய பாத்துக்க திவ்யாவை. கலக்கம் எதுனா வந்துச்சுன்னா அவ்வளோதான், எவனா இருந்தாலும் எம்பிட்டு ஆளா இருந்தாலும் கொன்னுடுவேன். இந்த அம்மன் சாமி தான் திவ்யா. என் பங்காளி எவன்னா ஆசைப்பட்டு எதுனா பண்ணானுன்னா அவனை கொன்னுடுவேன். என் குஞ்சுங்களை வச்சுட்டு என் குஞ்சுங்களை வச்சுட்டு பார்த்துக்கோ. அப்பா பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியாப்பா? தெரியுமா பார்த்துக்கிறியா? ஏதோ டே சின்ன நீ நல்லா இருக்கணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்துல நான் செய்த ஒரு அக்கிரம காட்சிக்கு உனக்கு ஒரு ஆண் கரு தோணணும் அப்படின்னா இந்த இந்த அம்மன் சன்னிதானத்துல பரிகாரம் பண்ணு, நான் வருவேன். முத்து முத்து அக்காவை பார்த்துக்க. சீனே அண்ணிய பார்த்துக்கிறியா? பாட்டி பாட்டி வெங்கடேசன் சொல்லிட்டு என் பேர் எங்க வளர்ந்துச்சு? போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதையில நான் கதியானேன். சந்தோஷம் இல்லை. பல சக்கரங்கள் போகும் பாதையில நான் கதியாயிட்டேன். என்னோட நடை அழகு, என்னோட உடை அழகு, ஏதோ என்னோட பேண்ட் அழகு, என் முக அழகு, ஏதோ திவ்யா அதன் பிரகாரம் தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே என்ன? ஏதோ கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்களை ஈண்டு எடுத்து மன நிம்மதி இல்லாத கதியில என்னை கொன்னுட்டானே, அந்த சாபத்தை என்னோட வாழ்க்கை தானே எனக்கு நிம்மதி இல்லாத கதியில் ஆளாச்சு. அந்த கேஸை விடுதலை பண்ணி செல்வாக்கு வாங்கி தரேன் உனக்கு. அதுதான் நான் உனக்கு கொடுத்த சொத்து. திவ்யா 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 எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன் பாட்டி? எனக்கு அம்மாக்கு அம்மாவா, அப்பா தாக்கா அப்பா தாவா நீ இருக்கும்போது நான் போய் சேர்ந்துட்டேன். உன் கூட நான் துணையா இருக்கணும்னு நினைச்சு பார்த்தா அத்தனை ஆசை மறந்து என் சாந்தி பாட்டியை நான் விட்டுட்டு போய் சேர்ந்துட்டேன். என் பெரியம்மாவை நான் விட்டுட்டு போய் சேர்ந்துட்டேன். என் மச்சிங்க இருக்கானுங்க பாரு, என் நண்பனுங்க இருக்காங்க பாரு. நண்பா பார்த்துக்கிறீங்களாடா? தம்பி, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்டா.
நீ எங்க எங்கடா போன நீ?
என்னை வாவான்னு தான் கூட்டிட்டு போச்சேடா வண்டி. வாவா, நான் படுத்துன்னு தான் இருந்தேன். படுத்துன்னு இருக்கும்போது என்னை வாவான்னு கூப்பிட்டுச்சு. இந்த தூக்கத்திலே நான் ஏச்சேன். என் ரெண்டு பிள்ளைங்களை விட்டுட்டு போறாங்களையே. நான் கனவு கண்டேன். வாவா, ஏதோ ஏதோ போகும் பாதை வரும் பாதை நடமாட்டு பாதையில் ஏதோ யாத்திராவில் இருந்துச்சுடா. அந்த நாகத்தினோட விளைவு சந்தோஷம் இல்லை. அப்பா, நம்ம குலதெய்வம் கூட நிம்மதி இல்லை. அந்த குலதெய்வத்தை கொண்டு இளம் வயசுல ஏதோ இவனுக்கு மாங்கலியத்தை மனம் முடிக்காத முன்னாடி இல்லையா? இப்போ மீண்டும் மாங்கலியத்தை மனம் முடிச்சு மீண்டும் கொண்டுட்டேன். அந்த போக பாதை வரும் பாதை நடமாட பாதை வாகன சோழினோட பாதையில் நான் கதியாகிட்டேன். ஏதோ அந்த கதியின் பிரகாரம் தான் ஏற்பட்டுச்சு எனக்கு விளைவு. ஏதோ திசை மாறி ஏதோ கதியான கச்சேரியின் பிரகாரம் எனக்கு நிம்மதி இல்லை. இல்லையா? எனக்கு எத்தனை கச்சேரி வச்சாலும் எனக்கு நிம்மதி இருக்காது. நான் வீட்டுக்கு வரமாட்டேன். நான் போன இடம் வேற, நான் செத்த இடம் வேற, என்னை கொண்டு போய் அடக்கமான இடம் வேற. அப்பா அப்பா, என்னை சுட்டு கொன்னு எனக்கு எந்த தெய்வம் சமாதி கட்டுவேன்? சமாதி கட்டுவியா? சீனே பேர் வச்சு பட்டம் வச்ச இந்த அப்பா ஏதோ எனக்கு ரிஷப ராசியின் பிரகாரம் நிம்மதியில் கதியில் ஆளாக்கிச்சு. சந்தோஷம் பிறக்கணும்னா என்னை தேடி வாடா, இந்த அண்ணனை தேடி வாடா. சீனே சீனே, எது இருந்தாலும் என் தம்பிக்கு நான் செய்வேனே. என் தம்பிக்கு இனிமேல் யார் பார்த்து செய்ய போறேன்? ஏதோ இனிமேல் என் தம்பிக்கு தான் என் பசங்களுக்கு செய்யணும். சொல்லு, என் பங்காளி பேசணும்னா என் தம்பி கையில் எதுவும் தப்பான முறையில் எண்ணாத, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எனக்கு மன வேதனையோடு பிரிப்பேன். உங்களோட துணையாக இருக்கணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வாங்க, துணையாக இருப்பீங்க. ஏதோ நானும் துணையாக இருந்து ஏதோ இந்த அங்கத்தில் இருக்க வேதனையை எடுத்துட்டு என்னுடைய அத்தைக்கு, என்னோட பெரியம்மாங்களுக்கு ஏதோ அந்த சாமி பிரகாரம் போகிற அந்த வழி பாதையினோட விளைவு செல்வத்தினோட காணிக்கை நிறைவேற்றி ஏதோ ரோடு போடுங்க. ரோடு போடுறீங்களா? அந்த அம்மன் சன்னிதானத்தின் பிரகாரம் இது பெரிய புகழை கிளப்பி நான் நிம்மதியோட வாழ வைப்பேன் இந்த அம்மன் சன்னிதானத்தை. நான் எங்கே இருப்பேன் திவ்யா? திவ்யா, என் பசங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுறதுலையும் நான் எங்கே தான் இருப்பேன்? செய்கிற தொழிலின் பிரகாரம் நீ போகும் பாதை வரும் பாதை நடமாட பாதை இல்லை. உனக்கு நிறைய பொண்ணு இருப்பேன், கொண்டுட்டு வருவேன் இந்த புஷ்பங்களை.
கதியாயிட்டு வருது. அம்மா திவ்யா, திவ்யா, திவ்யா,
நீ எதுக்காகம்மா அங்க போன? நான் உன்னதான் போவேணான்னு சொன்னேன்ல.
அம்மா, அம்மா, ஏதோ என்னை எதுக்கும் போல.
என்னை பத்தி யோசிக்கலன்னா பரவாயில்ல, பிள்ளைங்களை பத்தி யோசிச்சிருக்கலாம்ல.
ஏதோ இதெல்லாம் ஏற்றி என்ன பிரயோஜனம்? எனக்கு பொறி வாயில கொட்டினியா பிரியா? வாயிலைய கொட்டின பொறி இதை எனக்கு வாயில தானே வச்சிங்க. எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு பிரியா? சந்தோஷம் இல்லாத இந்த பொண்ணு இந்த அம்மன் சொல்லிடுறாங்க. மன வேதனையோட குடிக்கிற, குடிச்சு குடிச்சு பார்க்குற, எதுவுமே நிம்மதி இல்லை. பிரியா, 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 பார்த்துக்கிறியா? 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 சூர்யா, சூர்யா, ராகுல், அப்பா, அப்பா, அம்மா,
உனக்கு என்னடா ஆசைப்பட்ட? ஆசைப்பட்டு செஞ்ச சொல்றா. ஒரு கோயில என்னடா நினைச்ச? வேலைக்கார நினைச்ச, பிள்ளைங்க நினைச்ச, பொண்ணுங்க நினைச்ச.
பிரியா, வரட்டுமா? உனக்கு வாமிட் உன்னோட மூளை. அப்பா, அப்பா, அப்பா,
என்ன சொத்தாடா பாக்கி எங்கடையெல்லாம் போட்டு தின்னு சொன்னியடா. நீ படி போயிட்டு உட்காந்துருக்கேடா.
சரிம்மா, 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 பார்த்து.
பாத்துக்கிறேன்ப்பா.
நண்பா, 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 அப்பா, கீழே ஆயோ பார்த்துடா. அம்மா, திவ்யா, திவ்யா.
நோ நோ கை விடு.
தொலை தொலை நவரு.
ஏமா நவருங்க, அவ்வளோதான்.
பாயிண்ட் பாயிண்ட் தூக்கு, ஏந்திரு. தொலை ஏந்திரு. தொலை தொலை பாரு.
நான் வீட்டுக்கு வர மாட்டேன் சாமி.